ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் சிக்ஸ்த்து சம் கொஷின் பாருங்கள். பின்வருவற்றிற்கு சார்பகம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். F of x equal sine inverse into x square plus one divide by two x. அதே போல் செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் பாருங்கள். G of x equal two sine inverse into two x minus one minus pi divide by four. அதாவது ரெண்டு ரெண்டு கொஷினுக்குமே நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சார்பகம் மட்டும் தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போது இதுக்கான சார்பத்துக்கான வேல்யூ மட்டும் நம்ம எடுத்து சார்பகத்துக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? அப்போது ச f of x equal sine inverse into x square plus y one divide by two எக்ஸ்க்கு வந்து காமான பாருங்க. சைன் எக்ஸ் அப்படின்னா மைனஸ் பை பை டூலேருந்து less or equal x less or equal pi by டூக்குள்ளே இருக்கும். அதே போல் சைன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்னும் போது மைனஸ் ஒன்லேருந்து எக்ஸ் லெஸ் ஆர் ஈக்குவல் ஒன்றுக்குள்ளே இருக்கும். அப்போது இது வந்து சைன் இன்வெர்ஸில் கொடுத்துருக்காங்களா? இப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்? மைனஸ் ஒன்று லெஸ் ஆர் ஈக்குவல் எக்ஸு. அப்போது எக்ஸோட வேல்யூ இதை மட்டும் நம்ம எடுத்தால் போதும், மற்றது தேவையில்லை. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று divide by two x less or equal ஒன்று, சரிங்களா? அப்போ ரெண்டுத்துக்கும் நம்ம பார்த்திங்கன்னா எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதனால் இதை வந்து ரெண்டு டைமாக நம்ம பிரித்து எழுதிக்கலாம். மைனஸ் ஒன்று less or equal x square plus ஒன்று டிவைட் பை டூ எக்ஸ் ஒன்றாவும், அதே போல் x square plus one divide by two x less or equal plus ஒன்றாவும் எடுத்து எழுதும் போது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டைம் முடிச்சிடலாம். இப்போது இங்கே மைனஸ் ஒன்றாக்கிறது இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போது less than or equal x square plus one divide by two எக்ஸ்னு வரும். மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்னாக வரும். இப்போ இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ இருக்கிறது தான் அர்த்தம். இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தம். இதை வந்து பெருக்கும் போது இந்த ஜீரோ அப்படியே வரும். Zero less or equal x square plus one into one பெருக்கும் போது same x square plus one அப்படியே வரும். ப்ளஸ் ஒன்று இன்ட்டு டூ எக்ஸ்னும் போது டூ எக்ஸ் அப்படியே வரும். Divide by one into two x two x கிடைக்கும் அப்படியே, சரிங்களா? இப்போது இங்கே வகுத்தில் இருக்கிறது வகுத்தில் இருக்கிறது இங்கே வரும்போது பெருக்கல்ல வருமா? அப்போது two x into zero less than or equal x square plus one plus two எக்ஸ்ன்னு கிடைக்குமா? ஜீரோட எது பெருக்கினாலுமே ஜீரோ தான். அப்போது இந்த டேர்ம் ஜீரோ ஆகிடும். அப்போது zero less than or equal x square plus one plus two எக்ஸ்னு ஆர்டர் எடுத்து எழுதும்போது பாருங்கள், இது பார்க்க நம்ம எயித்தில் படிச்சிருப்போம். A plus B whole square நம்ம A square plus B square plus two A B அப்படின்னு வருமா? ஏ ஸ்கொயர்ன்ற தேவையில்ல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. பி ஸ்கொயர்ன்ற ஒன்று, ஸ்கொயர் பண்ணாலும் ஒன்று தான் வரும். இங்கே டூ ஏபின்ற தேவை இப்போ டூ இருக்குது. இங்கே ஒன் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போது இந்த ஃபார்மெட்டில் இருக்கிறத இப்படி மாற்றி எழுதலாமா? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு. இப்போ இது மாற்றி எழுதும் போது இங்கே என்ன வரும்? Zero plus or minus x plus one whole square அப்படின்னு வருமா? இப்போ அந்த ஸ்கொயர் நம்ம ரிமூவ் பண்ணணும். நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போது ரெண்டு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். அப்போ இருபுறமும் வர்க்கப்படுத்த. இப்போது இருபுறமும் பார்த்தீங்கன்னா ரூட் இருக்கும்போது ரூட் ஜீரோன்னு வருமா? Less than or equal root of x plus one whole ஸ்கொயர்னும் போது ஜீரோ வர்க்கப்படுத்தினா ஜீரோ தான் கிடைக்கும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கு கேன்சல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இப்போது இந்த பக்கம் வந்து my plus ஒன்னாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்று வருமா? அப்போது zero minus one less than or equal எக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து லெ இந்த லெஸ் பண்ணாலுமே நமக்கு மைனஸ் ஒன் தான் வரும். சரிங்களா? மைனஸ் ஒன்று less than or equal x. இது ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பாருங்கள், இப்போது இங்கே பாருங்கள், இந்த டைம் சேம் பாருங்க, இங்கே ப்ளஸ் ஒன்னாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்று வருமா? அப்போது x square plus one divide by two x minus one less than or equal, இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ இருக்கிறது அர்த்தம். இப்போ இந்த டேர்ம் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது இங்கே ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போது ஒன்று into x square plus one அப்படியே சேம் வரும். மைனஸ் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, plus into minus minus one into two x two x divide by two x less or equal zero. இப்போ இந்த டேர்மில் இந்த டிவிஷனில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மல்டிப்ளிகேஷன் வருமா? வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல வரும். இப்போ x square plus one minus two x less or equal zero into two x. ஜீரோவால் இதை பெருக்கினாலும் வகுத்தாலும் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போது இப்போ என்ன வரும்? X square plus one minus two x less or equal ஜீரோன்னு கிடைக்குமா நமக்கு? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டாக இருக்குது. A minus B whole square ஃபார்மேட்டில் வரும்போது A square plus B square minus two A B. A square தேவை எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயர் தேவை ஒன்று இருக்குது. ஒன்று ஸ்கொயர் பண்ணாலும் ஒன்று தான். மைனஸ் டூ ஏன்றதாலும் இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலான்னு ஒன்று தான். பின்றதாலும் எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த டைமில் இருக்கிறத இந்த டைமில் மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, சாரி, எக்ஸ் மைனஸ் ஒன்று whole square less or equal ஜீரோன்னு கிடைக்குமா? நமக்கு வந்து எக்ஸ் ஒன் வேல்யூ வேணும், இந்த ஸ்கொயர் ரிமூவ் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபுறமும் வர்க்கப்படுத்த. இப்போ ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும். ரூட் எடுக்கும்போது பாருங்கள், வர்க்கப்படுத்த ரூட் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்று whole square less than or equal root of zero. இந்த ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் மைனஸ் ஒன் மட்டும் வரும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் ஜீரோக்கு ரூட் எடுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இந்த மைனஸ் ஒன்று இங்கே ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னாக வருமா? அப்போ x equal less than or equal plus ஒன்று. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதும் போது மைனஸ் ஒன்று less than or equal x less than or equal ஒன்று. அதாவது இதனோட சார்பு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கும். அப்போ இது எடுத்து எழுதும் போது சார்பு சார்பம் கேட்டிருக்காங்களா? அப்போ சார்பு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? பாருங்கள், நம்ம சப்டிவிஷன்லேயே கொடுத்துருக்கேன். சைன் எக்ஸ்ன்னும் போது பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து less or equal x less or equal plus pi by டூக்குள்ளே இருக்கும். அதே சைன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்னா மைனஸ் ஒன் லெஸ் ஆர் ஈக்குவல்லேருந்து ப்ளஸ் லெஸ் ஆர் ஈக்குவல்குள்ளே இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த சம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க, இதில் நம்ம சார்பு மட்டும் தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதை மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இங்கே எக்ஸ் டேர்ம் வந்து இது இருக்கா? அப்போது நமக்கு இன்வெர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால minus one less or equal எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? Two x minus one less or equal plus one. சரிங்களா? இப்போ எடுத்து தான் பாருங்கள், இந்த ரெண்டு டைம் வந்து ஒன்றா போட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஸோ தனித்தனியாக பிரித்து போட்டுக்கலாம். மைனஸ் ஒன்று less or equal two x minus ஒன்று, முன்ன போட்டால் சேம் மாடல் தான். Two x minus one less or equal plus ஒன்று. இப்போது இந்த பக்கம் மைனஸ் ஒன்று இருக்கா? இது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்று வருமா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று less or equal two x. அப்போது இங்கே மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஜீரோ வருமா? இப்போ zero less or equal two x. சரிங்களா?
அதே போல் பாருங்கள், இங்கேயும் டூ எக்ஸ் வச்சுக்கலாம். இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ less or equal one plus ஒன்று கிடைக்குமா?
ஒன்று.
இப்போ two x less or equal one plus one two. சரிங்களா? அப்போது இந்த மதிப்பு நமக்கு எப்படி கிடைக்கும் பார்த்தீங்கன்னா zero less or equal two x less or equal ரெண்டு எக்ஸ் சேர்த்து எழுதிக்கிட்டாங்க. அப்போது நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ இந்த மூணு டைம் இந்த மூணுத்தையும் ரெண்டால் வகுத்தாங்கன்னா பாருங்க, ரெண்டால் வகுக்க. அப்படி வகுக்கும் போது பாருங்கள், ஜீரோ டிவைட் பை ரெண்டு லெஸ் ஆர் ஈக்குவல் ரெண்டு எக்ஸ் டிவைட் பை ரெண்டு லெஸ் ஆர் ஈக்குவல் ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஜீரோவால் இதை பெருக்கினாலும் வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். லெஸ் ஆர் ஈக்குவல் இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு எக்ஸ் மட்டும் கிடைக்கும். லெஸ் ஆர் ஈக்குவல் இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று கிடைக்கும் நமக்கு. அப்போது இந்த சம்முக்கான சார்பும் ஜீரோலேருந்து ஒன்றுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அப்போது சார்பு எடுத்து எழுதும் போது சார்பகம் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஒன்று. சரிங்களா?